வணக்கம், நான் Thiru.
நபியா.
நான் மயு.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா ரூயினஸ்டைன் பார்டனில் இருக்குது. மயும் வியாவும் என்னை பிக்கப் பண்ணி கடத்திட்டு வந்துட்டாங்க என்னோட வேலையை விட்டுட்டு. அப்படி இல்லை, வீக்கெண்ட் தானே. அவங்க சொன்னாங்க வீக்கெண்ட் வீட்டை வாங்கலேன்னு. நானும் ஓகேன்னு ஃபைன் வாரேன்னு சொல்லிட்டு அவங்க என்னை பிக்கப் பண்ண வந்திருந்தாங்க. நேற்று என் காணொலி நீங்கள் என்னோட ஹோட்டல் ரூம் பார்த்துருப்பீங்க. இப்போ அங்கே இருந்து கிட்டத்தட்ட இது 1 hour ஓட்டம் இங்கே வந்திருக்கோம். இது ஒரு கோட்டை. அப்போ மகள் கேட்டால், அம்மா எனக்கு அந்த பிரின்சஸ் இந்த கோட்டையில் மாதிரி பார்க்கணும் வேண்டாம். அப்போ நான் சொன்னேன் ஓகே இங்கேருந்து 1 hour இருக்கு குட்டியம்மா, அப்போ போவோம். கேட்டீங்க தானே அந்த பிரின்சஸ் காசு பார்க்கணுமெண்டு?
டிஸ்னிலையும் பார்த்துட்டு இப்பயும் பார்த்து.
அப்படி பார்க்கணும்னு கேட்டா அப்போ நான் சொன்னேன் சரி ஓகே வாங்க பரவாயில்லன்னு. அப்புறம் ரூயினை அடித்து பார்த்தேன், ரூயினஸ்டைன் பக்கத்தில் இருந்துச்சு. அப்போ சரி என்று இந்த காணொலியை உங்களுக்கும் பதிவு செய்வோம்னு தான் நீங்கள் வந்திருக்கோம். ஸோ அந்த காணொலியை அந்த காசில் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும் என்று சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம் வாங்க.
போலாம்.
வார்டனில் இருக்க ரூயினஸ்டைனுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். இன்னைக்கு நல்ல ஒரு வெதர். நான் இருக்க இடத்துல இருந்து 1.5 1 hour அது. ஸோ மயும் வியாவும் என்னை பார்க்க வந்தாங்க. அந்த சாட்டில் நாங்கள் அதையும் பார்க்க போகிறோம். இதெல்லாம் சோழன்.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு என்ன? வெளியே பாஸ்கெட் பால் கிரவுண்ட் எல்லாம் இருக்கு.
இந்த புல்லு வெட்டி ஏற்றுறாங்க பாருங்க, வைக்கோல் மாதிரி.
அப்புறம் ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
இந்த
ஓ யா, எங்கப்பா? அங்க அங்க அங்க
அப்புறம் ஸ்விம்மிங் பூலும் இருக்குதா மம்மி?
யா, அங்க புல்லு வெட்டி என்ன செய்றாங்க?
வைக்கோல் கட்டி ஏற்றுறாங்க ஆடு மாட்டுக்கு, ஆடு குதிரைகளுக்கு சாப்பாட்டுக்கு. இல்லை இதில் வெட்டி வெட்டி கட்டி கிடக்கு. எல்லாம் மெஷின் தான் இங்கே. வைக்கோல்.
ஸோ இது பார்க்கிங் இருக்கு இந்த கசலுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இந்த அப்பிள் மரம் இருக்குண்டு.
அவங்களோட அப்பிள் புடுங்குது.
பிடுங்கக்கூடாது குட்டி, சொந்தக்காரங்க காணிக்கு சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா திட்டுவாங்க. ஆனால் இந்த வேலியை தாண்டி வந்தால் நாங்கள் பிடுங்கலாம், அது சட்டத்தில் இருக்கு. ஆனால் வேலியை தாண்டி வரல. இதெல்லாம் முந்திரி கண்டு பார்த்தீங்களா?
அங்க
முந்திரி கண்டு தானே அது?
முந்திரி கண்டு தானே அது?
அம்மா முந்திரி பழம் எனக்கு பிடிக்கும் ரொம்ப. ஒன்று புடுங்க
பிடுங்க கூடாது குட்டி, வாங்க கை தாங்க,
அடம் இவங்க
கை தாங்க.
முந்திரிய கண்டில் முந்திரி கொடியப்பா.
சாரி, முந்திரி கொடி.
கொடி நான் சாப்பிடலாமா?
இனி வாங்க, நாங்கள் காசிலுக்கு போவோம். என்ன இப்போ மூச்சு வாங்குது போல உங்களுக்கு?
ரொம்ப வெக்க, இன்னைக்கு ரொம்ப வெயிலா இருக்குது.
வந்து என்ன கடத்திட்டு போகிறாங்க.
நான் கடத்தல, நான் எப்பவுமே அம்மா தான் பார்த்தேன்.
அம்மால பாசம் என்ன
அப்படிதான் கடத்த கூட்டிட்டு வந்துச்சு. காணாங்க.
மிஸ் பண்ணீங்களா? ஸோ
இன்னைக்கு நான் தோசை மாட்டேன். ரொம்ப வெக்கைக்கு வந்துட்டேன். இப்ப அது பார்க்க நான் பாவாடை போட்டிருக்கேன்.
ஓகே, இனி வாங்க. ரொம்ப கதைக்கல, அது பூச்சியிலெல்லாம் வாய்க்க போயிடும். பிரின்சஸ் ஷ்லாஸ் பார்க்கணும்னு கேட்டிங்களா குட்டி? பிரின்சஸ் ஷ்லாஸுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், வாங்க.
நாங்கள் ரொம்ப கீழே அனுப்ப வேண்டாம், எனக்கு மேல வேண்டாம்.
இல்லை, நான் ஒன்றும் சொல்லணும். டிமிக்கா டுமுக்கா டமுக்கி டுமுக்கு. அங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
அங்க வாவ்,
வாவ்,
ஒரு நாட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு.
சுவிஸுக்கு வாரவங்க என்ன தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு டூரிஸ்ட் கைடா மயூ அனுப்பி விடுறேன்.
லொக்குக்காவ
விளாக்குக்கு இல்லை, டூரிஸ்ட் கைடா குட்டி இடங்களை காட்டுறதுக்கு மயூ வருவார். நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்க.
நாங்களும் போவோம்.
செம்ம வெக்கையா இருக்கு இன்னைக்கு, 31 டிகிரின்னு சொல்றாங்க. அண்ட்
அப்படியே பார்த்தா முந்திரி தோட்டம் இருக்குது.
பூச்சி போடுவாங்க. நானும் சும்மா சும்மா.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் முந்திரி பழங்கள் அப்படியே கொடியில் செஞ்சு வச்சுருக்காங்க. செஞ்சு வச்சுருக்காங்கன்னா காய்ச்சிருக்குது, தோட்டம் மாதிரி செஞ்சுருக்கணும். அப்படியே முந்திரி தோட்டம் பள்ளம் பள்ளம். ஊர்ல எல்லாம் டென்ட் அடித்து தான் செய்கிறது. இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து என்னென்னு சொல்கிறேன்டா, அப்படியே தடி மாதிரி ஊண்டி மரம் மாதிரி தான் முந்திரி பழம் காய்க்கும்.
இது என்ன பழம்?
இதா இது ஹாகபுத்தர்.
நான் சாப்பிட
ஹாகர் பூத்துரம்
ஹாகபுத்தர் என்று டீ செய்வாங்க இதை வச்சு.
கோப்பி மாதிரி.
கோபி மாதிரி இல்லை, இது ஒரு டீ செய்யலாம். ஒரு மருத்துவ குணமுள்ள டீ இதுதான். டேஸ்டாக இருக்கும் டீ குடிக்க, ஹாக்கப்புத்தர் டீ குடிக்க.
ஓகே
மம்மி அங்கே
சொல்கிறீங்க,
இல்லை உண்மை உண்மை, ஹாகப்புத்தர் டீ நல்லா இருக்கும் குடிக்க.
நம்பிட்டோம்.
அம்மா நான் சாப்பிடவும் செய்யலாமா?
இல்லை சாப்பிட மாட்டாங்க, ஆனால் இது செய்வாங்க, டீ குடிப்பாங்க, ஹாக்கப்புத்தர் டீ குடிப்பாங்க.
அம்மா அங்க அங்கேயும் வந்து
அப்படியே வந்த வழியை பார்த்தீங்கன்னா தெரியும், கரடு முரடான பாதைகள் ஏறித்தான் கதிர்காமத்துக்கு மலை ஏறின மாதிரி இருக்கு.
இப்படியா கதிர்காமத்தில் மழை ஏறுறது?
ஐயா
அப்போ ஈஸியாக ஏறிட்டு போகலாமே நாங்கள், ஏன்னா எங்களுக்கு பழக்கம். ஓகுட்டி இது வந்து ஐயோ இந்த பழத்தின் பேர் எனக்கு தெரியல.
கொய்யா பழம் மாதிரி இருக்கு பார்க்க, சின்ன கொய்யா.
இல்லை கொய்யா பழம் இல்லைப்பா இது.
ஆனா அதே
ஆனால் அது சாப்பிட மாட்டாங்க,
ஐயா
டீ செய்வாங்க.
ஊத்தை செய்ய மாட்டாங்க.
ஆனால் இது பீனாரி பத்த மாதிரி இருக்கு.
அப்படின்னா
ஊரில் இருக்கும் பீனாரி.
ஓகே வாங்க ரெடியா?
இந்த இனம் தான்
சரி, இப்போ நாங்கள் மலை ஏற போறோம் கோட்டைக்கு, அவங்க வீட்டுக்கு.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்? கோட்டைக்கு. கோட்டைக்கு போகிறோம். சிட்டியை பாருங்க. தாங்க நான் எடுத்துட்டு வரேன்.
இப்போ யாரான தூக்குங்களே காணும்.
தூக்குறதோ. ஹலோ, நல்ல கதை நீளம் இல்லை
இப்போ நான் தூக்குறத சொல்லலாம்.
சிட்டியில் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குண்டு.
வெக்கை அடுக்கா
அப்பா.
முடியலடா.
மயோம்பியா வெளியே முன்னுக்கு போயிட்டாங்க.
இன்னும் மேலே போவோம்.
ஆமாம்,
ஸோ நாங்கள் மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம்.
இது
எனக்கு பயமாக கிடக்கு, எனக்கே பயமாக கிடக்கு.
இங்கேயே டிஸ்னி இருந்தா நாங்கள் வந்துருக்கலாம்.
என்ன போகும் குட்டி இங்கால
இதால போகணும் மேலே
இது கோட்டைக்கு போகாது, இதுதான் கோட்டைக்கு போகும்.
வீட்டில் ஆக்கள் நிற்கிறான். இங்கே இதால வாங்க, இங்கே நல்ல வியூ இருக்குது இதில்.
ஆமா, நான் எனக்கு அங்கால
நல்ல வியூ இருக்கா?
பயமா இருக்கு சுத்தமா.
வேண்டியது ரயில்வே ஸ்டேஷன் தெரியுதாங்க.
ஆமா வந்துட்டோம்.
இஞ்சால பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க. இஞ்சால
அப்பா நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. இது எனக்கும் செய்யணும், செய்வோமாறு.
ஸோ ஓயா வந்துட்டோம்.
இப்ப மாமா, மாமி லுக் மாமா.
ஆனால் இது இல்லைடா, அங்கேருந்து இன்னும் சூப்பராக தெரியும்.
இதுதான் இடம். இஞ்சால அங்கே இடம் அங்கே இருந்து
இல்லை அங்கேருந்து இன்னும் சூப்பராக தெரியும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு,
திரும்பியில் இங்கால அப்படி அங்கே வரும்.
எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
ஏன் எங்கெல்லாம் வாங்க இருக்கா? இங்கே வாருங்க இருக்கா. குட். போனால் தான் வடிவாக இருக்கும். வியா.
யா, ஆனால் கேமரால தான் இங்கே அங்கே தெரியுது. ரைம் போகுது.
நாங்கள் அதால் போய் தான் திருப்பி கொண்டு வந்தோம் நாங்கள்.
ஓ.
Orange grau.
கோட்டையெல்லாம் வடிவாக பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். கோட்டையில இருந்து பார்க்க லொக்கேஷன்ஸ் நல்லா வடிவாக இருக்குது.
இது உடைஞ்சு போன கோட்டை என்ன?
யா, இது நாளைக்கு ஒரு அரண் மாதிரி தான். அங்கேயும் இருக்குது உண்டு, இங்காலேயும் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்து சுவர் மாதிரி ஒரு மலை இருக்குது பாருங்கள்.
ஓ யா.
அது நாளைக்கு தடுப்பு அரண் மாதிரி ரெண்டு இடத்துக்கும் பொதுவான இது பாலம் மாதிரி இருந்திருக்கும் அந்த காலத்தில். நல்லா இருக்குது பார்க்க, நல்ல வியூ. ஃப்ரீ டைமில் வந்துருக்கு, நல்லா இருக்கும். என்ஜாய் பண்ண, சில் பண்ணலாம். காத்தோட்டமாக இருக்குது, நல்லா இருக்குது.
இதே மாதிரி கோட்டை அங்கேயும் இருக்கு பாருங்க, அந்த சைட்லேயும்.
இதுதான் பெருசு, அதான் குட்டி.
ம்.
அது பிள்ளை, இது அம்மா.
ட்ரெயின் ஒன்று போகுது பாருங்க.
யா.
ஏன் எங்கே வாங்க காட்டு.
மரத்தை பெட்டி.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்ன?
ஆனா நாங்களும்
கதிரை இருந்துச்சுன்னா இருக்க சூப்பராக இருக்குது, நல்லா காற்றா இருக்குது.
நல்லா இருக்கும். கதிர் அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நாங்கள் பள்ளிக்கூடத்தால் வந்து இதில் எல்லாம் ஏறி இருப்போம். ஸோ மயோ என்ன ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறார். இதான் ஃபைனலி நாங்கள் கோட்டைக்கு வந்துட்டோம்.
நான் அம்மா இளவரசி.
ஆமாம், நானும் தான் இளவரசி இந்த மாதிரி சொல்கிறா. யாரெல்லாம்
அப்போ நானும் கூட காவலணும்.
இல்லை, அப்படி இல்லை, எல்லா பெண்களும் இளவரசியல் தான், ராணியல் தான், சரியா?
அந்த பரிசுல மாதிரி காதலர் சின்னங்கள் மாதிரி அந்த பேட்லோக்கில் பேர்கள் பதிஞ்சு போட்டிருக்கணும். ஏதோ ஒரு நம்பிக்கையாக இருக்கும், என்னன்னு தெரியல.
அது என்ன நம்பிக்கை தெரியுமா? இந்த லொக் வந்து போட்டுட்டு துறப்ப கீழே எறிஞ்சிருவாங்க, சரியா? திறப்பு கீழே எறிஞ்சிட்டு அது திறப்படாது. ஸோ அந்த பூட்டு திறப்படாட்டிக்கு அவங்க லவ் வந்து நீண்ட காலத்துக்கு இருக்குமா. திறந்துட்டா லவ் புத்துக்குச்சு.
புத்துக்குச்சு.
புட்டுக்குச்சு, புத்துக்குச்சுன்னு புட்டிக்குச்சு.
தலையங்கமும் வந்தாச்சு, புட்டுக்குச்சு.
இல்லை, நீங்கள் எத்தனை பட்லக் அப்படி போட்டிருப்பீங்க?
போட்ட பேட்லோயே கலட்டை இல்லாமல் இருக்குது.
அது அவ்வளோ ஸ்ட்ராங், கலட்ட முடியாது.
ம்.
கலட்டுறது கஷ்டம். இப்போ நாங்கள் அப்படி கீழே போகிறோம்.
ஸோ நானும் செம்ம டயர்ட். ஏர்லி மார்னிங் எழும்பினது, ஒர்க் அண்ட்
எப்படியும் நீங்க வீட்டாண்டு நிறுத்த கொள்ளுங்க.
வீட்டை வந்து படுக்கலாமா மகள் சொல்கிறா. எங்கே படுக்கிறது? வீட்டை போனால் தெரியும் தானே. இனி வீட்டை போயிட்டு ஸோ ஓ நீங்கள் மாசலாம்.
நான் மாசலாமா?
அண்ட்
நான் கடைக்கு போகணும்.
செம்ம டயர்ட். வீக்கெண்ட் வந்து அப்பாடான் இருக்கு, வீட்டை போகிறோம்ண்டு சந்தோஷம். ஏன்னா வேலை இப்போ ஹோட்டலில் நின்னா என்ன அதே வேலை தான், வேலையை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். எப்படியும் வேலை தான் செய்வோம். கொஞ்சம் டாக்காக இருக்க மாதிரி இருக்குது. சரி, நான் இதில் நிப்பாட்டி கொள்கிறேன்.
இங்கத்து இங்கே வாங்க. விழுந்தீங்கன்னா அங்கே போறீங்க, எங்கே போவீங்கன்னு தெரியாது.
மயு, உங்களுக்கு இந்த இடங்களை பார்க்க உங்களுக்கு ஏதாச்சும் தோணுதா?
ஏ
இல்லை பாட்டு ஒன்று வருதா?
என்ன பாட்டு?
ஏதாச்சும் ஒரு பாட்டு
பாட்டு கேட்ட நாளே ஞாபகம் இல்லை.
வழங்கலை?
பாட்டு கேட்ட நாளே ஞாபகம் இல்லை. இப்போ பாட்டு கேட்டால்
பாட்டு கேட்ட
நாளே ஞாபகம் இல்லை.
இது அந்த ஹிம்பேர் புரம்பேர், இது பிடுங்கி சாப்பிடலாம்.
அம்மா எனக்கு புடுங்குவாங்க.
9 9.
அம்மா அப்படின்னு டீ போடுற புடுங்கிட்டு.
உங்களுக்கு எங்களோட காணொலி பிடிச்சிக்கோ நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். உங்கள் Thiru அண்ட்
உங்கள் மயு.
வியா.
பாய்.
பாய்.